வணக்கம் மாமி. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கோம். ராமேஸ்வரத்தில் இப்போ புதுசாக ஒரு பாலம் கட்டினாங்க. இப்போ புதுசாக ஒரு பாலம் கட்டினாங்க. அந்த பாலத்தில் ரயில் போகும் அரிய காட்சியை பாருங்கள். அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா பழைய பாலத்தை விட புது பாலத்தில் போகும்போது நல்லா ஸ்பீடாகவே போகுது ரயில். நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதிக அதிநவீன முறைப்படி அழகாக சூப்பராக பாலம் இருக்காங்க. பழைய பாலம் பாருங்கள், இந்த சைடில் இருக்குது. புதிய பாலத்தில் அழகாக சூப்பராக ரயில் போய்க்கிருக்கு. எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து நமக்கு எடுத்து போகிறதுக்கு அரிய வாய்ப்பு கிடச்சிது பாருங்கள். ராமேஸ்வரத்தில் ரயில் போகிற அழகை பாருங்கள், எம்புட்டு அழகாக போகுதுன்னு. ஏன்னா வந்து புதிய பாலம் க கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஸ்பீடாகவே வேலையை முடிச்சிட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி கப்பல்லாம் வந்தால் இது வந்து ம பழைய பாலம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் தூக்கும். இந்த புது பாலத்தை வந்து நேராக அப்படியே நம்ம ரோப்பு மாதிரி நேராக மேலே போயிட்டு அப்படியே கப்பல் போடாமல் மறுபடியும் கீழே வரும். அன்னைக்கு அந்த அந்த வீடியோ என்றைக்காவது சிக்கிச்சு நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். பாருங்கள் பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அழகாக இருக்குது. ராமேஸ்வரத்தில் புதுசிய புதிய பாலத்தில் வந்து ரயில் போகிறத எடுத்து போகிறது வந்து அப்படி அழகாக இருந்துச்சு. கடலில் வந்து இன்றைக்கி அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. காலைல இன்றைக்கி வெயிலும் இல்லை மழையும் இல்லை, அழகாக அம்சமாக அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ போட்டு இருக்காருங்க, அழகாக இருந்துச்சு, பார்க்க அற்புதமாக இருந்துச்சு. ராமேஸ்வரத்தில் வந்து பாருங்க எவ்வளோ போட்டுருக்கு பாருங்க. இந்த அழகான காட்சியை வந்து உங்களுக்கு எடுத்து போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ராமேஸ்வரத்தில் வந்து ராமநாத சாமியை கும்பிட்டு அப்படியே வந்து பாம்பன் பாலத்தில் நின்று ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். நீங்கள் யார் யார் ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கீங்க, யார் யார் பாம்பன் பாலத்தில் ஃபோட்டோ எடுத்து அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை சொல்லுங்கள். வணக்கம் மாமு. இன்றைக்கி ராமேஸ்வரம் ராமநாதர் கோவிலிருந்து பாருங்கள், பாம்பன் பாலத்தில் எம்புட்டு அழகாக வண்டியெல்லாம் அழகாக ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சியை பாருங்கள். வணக்கம் மாமி.